நாணயம் மற்றும் பணத்தை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்கள். மனிதன் வாழ்வதற்கு உணவு, உடை, இருப்பிடம்தான் இன்றியமையாத ஒன்றாக இருந்தது. ஆனால் தற்போது அத்துடன் பணம் முக்கியமான ஒன்றாகிவிட்டது. பணம் இல்லாவிட்டால் வாழ்வதே கடினம் என்ற நிலை வந்துவிட்டது. எனவே பலரும் பணத்தை சம்பாதிப்பதற்கு ஓய்வு என்பதை மறைந்து உழைத்துக் கொண்டு இருக்கின்றோம். இங்கு நாம் பார்க்க போவது நாணயம் மற்றும் பணத்தை பற்றிய சில சுவாரஸ்ய தகவல்களை பற்றிதான். பலருக்கும் இதை பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.
Tamil voice dot com.
தகவல் ஒன்று. சுமார் தொண்ணூறு சதவீதம் அமெரிக்க டாலர்களில் கொக்கைன் பொருட்கள் உள்ளது. ஆம், இது நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை என்பது தெரியுமா? தகவல் இரண்டு. தொன்னூற்றி நான்கு சதவீதம் டாலர்களில் கழிவுப் பொருட்கள் இருப்பதற்கான தடயங்கள் உள்ளதாக சதன் மெடிக்கல் ஜெனரல் கண்டுபிடித்துள்ளது. அப்படியெனில் நம் இந்திய ரூபாய் நோட்டுகளில் எவ்வளவு கழிவுப் பொருட்கள் இருக்கும் என்று சற்று யோசித்துப் பாருங்கள். தகவல் மூன்று. முதல் காகித பணத்தை சுமார் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன் சீனாதான் தயாரித்தது என்ற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? தகவல் நான்கு. இரண்டாம் உலகப் போர் வரை சைபீரியா மற்றும் ஆசியாவில் தேயிலை செங்கற்களால் ஆன நாணயம்தான் பயன்படுத்தப்பட்டு வந்தது. தகவல் ஐந்து. அமெரிக்க காகித பணமானது உண்மையில் காகிதத்தால் ஆனது அல்ல, மாறாக ஒரு துணியால் ஆனது என்பது தெரியுமா?
Tamil voice dot com.
தகவல் ஆறு. உங்களிடம் கடன் இல்லாமல் பத்து டாலர்கள் இருந்தால் சந்தோஷப்பட்டுக் கொள்ளுங்கள். ஏனெனில் ஒரு பாதி அமெரிக்கர்களிடம் அது கூட இல்லை. தகவல் ஏழு. பில் கேட்ஸ் ஒரு நாளைக்கு ஒரு மில்லியன் டாலர் பணத்தை செலவழித்தாலும் அவரிடம் உள்ள மொத்த பணத்தையும் கொண்டு குறைந்தது இருநூற்றி பதினெட்டு வருடங்கள் இருக்கலாம். எவ்வளவு அதிர்ஷ்டசாலி! எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.